நீ சிறுகுயில் சங்கீதம் இசையன் மனதினில், என் உயிரினில் பூ பூக்கும் இந்த இரவினில், தினமேற்றைய காற்றிலே சூரியன் பாட்டிலே இசை தந்தோம், இதயங்கள் இனிக்கும் இதம் தந்தோம். நிச நிச ச ச ச காரி நிச நிச.
நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேற்றைய காற்று நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் அன்பு கலந்த மகிழ்ச்சி. இன்று உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விடயம், மூத்த பாடகி கலைமாமணி Vani jeyaram அவர்கள் இன்றைய நேற்றைய காற்று நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றார்கள். வழமையாக நேற்றைய காற்று நிகழ்ச்சி உங்களை சந்தோஷப்படுத்தும். இன்று உங்களை இரட்டிப்பு சந்தோஷப்படுத்தப் போகின்றது இன்றைய நேற்றைய காற்று நிகழ்ச்சி. வணக்கம் கலைமாமணி Vani jeyaram அவர்களே.
வணக்கம்.
முதலில் நாங்கள் எங்களுடைய இந்த கேள்விக்கே செல்வோம். இருந்தாலும் கூட வழமையாக கேட்கின்ற கேள்விகளில் முதற் கேள்வி, உங்கள் திரை இசை பிரவேசம் எவ்வாறு எங்கே நிகழ்ந்தது?
1970ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி என்னுடைய முதல் திரைப்பட பாடல் ஒலிப்பதிவானது, குட்டி என்ற ஹிந்தி திரைப்படத்திற்காக. அந்த படத்தில் வட இந்திய மொழிகளின், அதாவது பம்பாய் திரை இசை உலகத்தைச் சேர்ந்த மிகப்பெரிய இசையமைப்பாளர் வசந்த் தேசாய் அவர்கள் இசையில் நான் பாடினேன். 3 பாடல்கள் ஒலிப்பதிவாயின. 2 பாடல்கள் திரையில் வைக்கப்பட்டன. அந்த 2 பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் பெருத்த வரவேற்பை பெற்றன. ஹம்கோ மன் கி சக்தி தேனா, போலுரே பப்பிஹரா, இன்று வரை அந்த பாடல்கள் மிக பிரபலமாக உள்ளன. ஹம்கோ மன் கி சக்தி தேனா ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் பிரார்த்தனை கீதமாக ஒலித்து கொண்டிருக்கிறது. போலுரே பப்பிஹரா ஒரு மழைக்கால ராகம், மியாக்கி மல்ஹார் என்று சொல்லுவோம். அந்த ராகத்தில் அமைந்த பாடலாதலால் அந்த பாடலும் ஒரு அழியா வரம் பெற்றது.
நீங்கள் சங்கீதத்தை முறையாக கற்றவர், குறிப்பாக கர்நாடக சங்கீதத்தை முறையாக கற்றவர். பின்னர் உங்கள் திருமணத்திற்கு பிறகு உங்களது கணவரின் உதவியுடன் நீங்கள் ஹிந்துஸ்தான் இசையை கற்றதாக ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறீர்கள்.
ஆமாம்.
சங்கீதத்தை முறையாக கற்று சினிமாவுக்குள் பாட சென்றவர் என்கின்ற வகையில் இப்போதெல்லாம் சங்கீதத்தை முழுமையாக கற்காமல் அல்லது தெரியாமல் பாடுகிறவர்களை நீங்கள் பார்க்கும்போது சங்கீதத்தை கற்றதால் இந்த இசைத்துறையில் நீங்கள் எதை சாதித்திருக்கிறீர்கள், எவ்வாறு உங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறீர்கள்?
சங்கீதத்தை முறையாக கற்றது எனக்கு ஒரு பெரிய உதவியாக இருந்தது, ஊன்றுகோலாக இருந்தது. என்னுடைய அஸ்திவாரம், மிக பலமான அஸ்திவாரம் கர்நாடக இசையில். ஏனென்றால் 5 வயது முதல் நான் கர்நாடக சங்கீதம் கற்றுக்கொண்டு 10 வயதிலேயே ஒரு 3 மணி நேர கர்நாடக சங்கீத இசை நிகழ்ச்சி கொடுக்கும் அளவில் நான் என்னை வளர்த்து கொண்டேன். அம்மா நல்ல பாடகி. அவருடைய திறமையாலும் ஊக்குவித்த ஒரு குணத்தாலும் நாங்கள் எல்லோரும் பாட்டு கற்றுக்கொண்டோம். இந்த சங்கீத பயிற்சி என்பது அது இல்லாமலும் பெரிய பாடகர்கள் வந்திருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் முறையான சங்கீத பயிற்சி இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு உபகாரமாக இருக்கும் சங்கீதத்தில். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் நான் ஒரு உதாரணம் கொடுக்கிறேன். ஒரு இசையமைப்பாளர் உங்களுக்கு சங்கராபரணம் ராகத்தில் அல்லது மோகன ராகத்தில் ஒரு பாடலை கம்போஸ் செய்து கொடுக்கிறார். உங்களுக்கு அந்த ராக ரூபம் தெரிந்திருந்தால், பயிற்சி எடுத்திருந்தால் அந்த ராக ரூபத்தை சிதைக்காமல் அழகு கொடுத்து உங்களால் பாட முடியும். அந்த ராகமே இப்போ மோகன ராகத்துக்கு ஆரோகணம் அவரோகணம் என்ன என்று தெரியாத ஒருவரை பாட வைத்தால் அந்த ராகத்தில் தவறான பிரயோகங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆகையால் எந்த பயிற்சியும் வீணல்ல. ஒரு பாடகருக்கு அது ஒரு பெரிய உதவியாகத்தான் இருக்கும்.
அது சங்கீதம் உங்களை பல்வேறு இடங்களில் அடையாளப்படுத்தி இருக்கிறது, நீங்கள் சங்கீதத்தை முறையாக கற்றதனால். ஒரு மயிலிறகு கொண்டு மனம் தடவும் சுகம் உங்கள் குரலுக்கு இருக்கிறது. அத்தனை மென்மையான இதமான குரல் உங்களுக்கு. அது ஆண்டவன் உங்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் திரையுலகிற்கு, தமிழ் இசைத்துறைக்கு வழங்கிய ஒரு பெரியதொரு வரம் என்றுதான் கூற வேண்டும். ஆனாலும் கூட துள்ளிசை பாடல்கள் என்கின்ற வடிவத்தில் உங்களால் தடம் பதிக்க முடியவில்லை. அது உங்கள் குரலின் பலகீனம் என்று நான் கூறினால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
துள்ளிசை பாடல்கள் என்று எதை குறிப்பிடுகிறீர்கள்? உதாரணம் கொடுக்க முடியுமா?
உதாரணமாக துள்ளிசை பாடல்களுக்கு என்றே எல்ஆர் ஈஸ்வரி என்று ஒரு பாடகியை இந்த திரையுலகம் அடையாளம் கண்டிருக்கிறது. ஆனால் எல்லோரும் மென்மையான பாடல்களுக்கு அல்லது கண்ணை மூடிக்கொண்டு நான் முன்பு குறிப்பிட்டது போன்று ஒரு மயிலிறகு கொண்டு மனம் தடவும் பாடல்களுக்காக வாணி ஜெயராமை ரசிப்பது போன்று ஏன் துள்ளிசை பாடல்களுக்கு என்று நீங்கள் அடையாளப்படுத்தவில்லை உங்களை? அதிலும் உங்களை அடையாளப்படுத்தவில்லை.
துள்ளிசை பாடல்களில் அடையாளம் பதிக்கவில்லை என்று நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய திரையுலக வாழ்க்கையில எனக்கு கொடுக்கப்பட்டிருந்த அதை போன்ற பாடல்கள் பலவற்றை நான் பாடியிருக்கிறேன்.
ம்
தேவாமிர்தம், ஜீவாமிர்தம், பெண்தான், மூன்று முகம் பாடல்கள் கேட்டிருப்பீர்கள்.
ம்
வா வா பக்கம் வா, அப்புறம் நீராட நேரம், வைர நெஞ்சம், அதை போன்ற பல பாடல்கள் நான் பாடியிருக்கிறேன்.
ம் ம்.
அந்த காலகட்டத்தில் அதை போன்ற பாடல்கள் பாடி நடித்த நடிகர்கள் நடிகையர்களுக்கு நான் நிறைய பாடல்கள் பாடியிருக்கேன். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல அந்த குரலோட மென்மையால நான் அந்த இனிமையான பாடல்கள், வேறு விதமான பாடல்களுக்கு, சாஸ்திரிய சங்கீதத்தின் அடிப்படையில் அமைந்த பாடலுக்கு எனக்கு ஒரு தனித்துவம் இருந்ததால அவங்க கூப்பிட்டாங்க. ஸோ இந்த துறையில எனக்கு என்னோட விருப்பமும் அந்த மென்மையான பாடல்கள் பாடல தான் இருந்தது. அவங்களோட சாய்ஸும் அதுதான் இருந்தது.
சில வேளை துள்ளிசை பாடகியாக உங்களை அறிமுகப்படுத்தி இருந்தால் இந்த இவ்வாறான ஒரு மென்மையான குரலை
ஆமா, இந்த ஃபீல்டில் இமேஜுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுது.
முக்கியம்.
ஸோ அது ஒரு முத்திரை குத்திடுவாங்க, அந்த பாடல் தான் அவங்க தான் இந்த பாடல். ஆனால் எல்லா விதமான பாடல்களையும் பாடும் திறமை பெற்றவர் என்று ஒரு காலகட்டத்தில் எல்லா பாடல்களையும் நான் பாடியிருக்கேன். ஆனால் இசையமைப்பாளர்களுடைய ஒரு விருப்பம் வந்து என்னை வேறு விதமான மெலடி சாங்ஸுக்கு உபயோகப்படுத்திக்கிறதுல தான் இருந்தது. அதனால் எனக்கு அது ஒரு குறையா தெரியல.
அது அந்த குரலில் ஒரு விசேட தன்மை இருந்ததால் அவ்வாறு இசையமைப்பாளர்கள் உங்களுடைய அந்த குரலை தமிழுக்கு பயன்படுத்தி இருக்கலாம், குறிப்பாக இசைத்துறைக்கு பயன்படுத்தி இருக்கலாம். சரி, மேகமே மேகமே என்கின்ற பாடல் தமிழ் இசைத்துறையை பொறுத்தவரையில் மிக குறித்து சொல்லக்கூடிய ஒரு பாடல். தமிழில் அப்போதெல்லாம் கசில் என்கின்ற இசை வடிவம் அறிமுகமாகாத ஒரு காலத்தில் நீங்கள் அந்த பாடலை பாடியிருந்தீர்கள். சங்கர் கணேசன் இசையில் பாடிய பாடல். அந்த பாடல் பற்றிய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
கசல் பஜன் என்று குறிப்பிடும் பொழுது நான் உஸ்தாத் அப்துல் ரெஹ்மான் கான் அவர்களிடம் முறையாக ஹிந்துஸ்தானி உபசாஸ்திரிய சங்கீதம் என்று சொல்லுவோம், அந்த சங்கீதத்தில் பயிற்சி எடுத்துக்கொண்டதால் பம்பாயிலேயே 1969 காலகட்டங்களில் நான் நிறைய நிகழ்ச்சிகள் கசல்ஸ் பஜன்ஸ் நிகழ்த்தி இருக்கேன். ஸோ கசல் பாடுவது எனக்கு புதிதான விஷயம் அல்ல. அதனால்தான் அந்த தாளத்தை நிறைய பேர் புரிந்து கொள்ள சிரமப்படுகிறார்கள். அந்த தபலாவுடன் பாடுவது என்பது அது ஒரு ஹிந்துஸ்தானி பயிற்சி எடுத்தால் வரும். அந்த மேகமே வந்து கசல் டியூனின் அடிப்படையில் அமைந்ததால ரசிகர்களிடையே அது பெருத்த வரவேற்பை பெற்றது. வைரமுத்து அவர்கள் என் குரலுக்காக எழுதிய முதல் பாடல் அது. அது பெருத்த வரவேற்பை பெற்றது. இன்று வரை மிக மிக பிரபலமாக இருக்கிறது. நான் பாடி காமி. தூரிகை எரிகின்ற போது இந்த தாள்களிலேதும் எழுதாது, தினம் கனவு எனதுணவு, நிலம் புதிது விதை பழுது, எனக்கொரு மலர் மாலை நீ வாங்க வேண்டும், எனக்கொரு மலர் மாலை நீ வாங்க வேண்டும், அது எதற்கோ மேகமே மேகமே பால் நிலா தேயுதே.
கசல் என்கின்ற இலக்கிய வடிவமே இப்போ குறிப்பாக கவிதை காதலின் மென்மையான சோகத்தை கூறும். இந்த பாடலில் ஒரு இரட்டை விஷயம் இருக்கிறது. கசலில் வைரமுத்து கூட அந்த கசல் கவிதைகளுக்கு உரித்தான அந்த மென்மையான சோகத்தை, காதல் சோகத்தை கலந்து விட்டிருப்பது இந்த பாடலில் இன்னும் ஒரு விஷேடமான அம்சம். சங்கீதத்தில் ஒரு சாய்வு நாற்காலி.
நேற்றைய காற்று.